மீனவர்கள் வந்து கைது செய்யப்பட்டு நேவியால் சுட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கணும் காயப்பட்டு. அதில் என்பிபி இளங்குமரன் போய் அவைக்கு அட்வைஸ் பண்ணியிருக்கிறார். அது நீங்கள் பார்த்தீங்களோ தெரியும் எத்தனை பேர். என்ன பிரச்சனைண்டா, இவியல் நாங்கள் இப்போ தொடர்ந்து கதைச்சு கொண்டிருக்கிறோம் தானே. இவியல் வந்து தேர்தல் அரசியலை தான் இப்போ செய்யணும். அதை மாதிரி நாங்கள் தொடர்ந்து கதைக்கிறோம். டாக்டரும் இன்றைக்கு ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு, இவியல் வந்து தேர்தலை நோக்கின அரசியலை மட்டும்தான் செய்யணும், மக்கள பிரச்சனைக்கு இவ தீர்வு காணலையேந்து. ஒரு சேலை நேறி கொண்டிருக்கிற ஒரு பேஷண்ட்டிட்ட போய் இந்த என்பிபி அமைச்சர் வந்து உங்களுக்கு இதால் எவ்வளவு லாபம், உங்களுக்கு மேலதிகமாக நீங்கள் பிடிச்சா ஏதாவது உங்களுக்கு கிடைக்குதான்னு சொல்லி இப்படியெல்லாம் விசாரிக்கிறார். ரோட்டில் இருக்கிறாங்களே, அந்த வீடியோவும் வெளியே இப்போ போட்டு கொண்டிருக்கிறாங்க. உண்மையிலே இது கதைக்க வேண்டியது வந்து அந்த பிடிபட்ட மீனவர்கள்ட்ட இல்லை. கதைக்க வேண்டிய இடங்கள்ல போய் பேசாமல் இருந்துட்டு வந்து இங்கே வந்திருந்து கொண்டு அந்த இது வந்து எப்படின்னு சொன்னால் தமிழ் மக்களுக்குள்ளேயே தமிழ் மக்கள் அடிபடட்டும் என்ற ஒரு பிரமையை உருவாக்குற வேலையை தான் இவை செய்து கொண்டிருக்கிறோம். உண்மையாகவே இவை ஒரு ஆளுங்கட்சியில் இருக்கிறார்கள். இவை செய்ய வேண்டியது என்னென்றா, இந்தியாவோட நேரடியாக இதை ஃபைட் பண்ணி கதைச்சு இதுக்கு ஒரு முடிவெடுக்கணும். அதை விட்டு சும்மா யாழ்ப்பாணத்தில் வந்து தமிழ் மக்களுக்குள்ள இப்போ இந்தியா தமிழ் மக்களுக்கும் இங்கே இருக்கிற தமிழ் மக்களுக்கும் ஒரு பிரிவினையை உண்டாக்குற செயலை தான். அதையும் இவர் ஒரு தமிழ் எம்பி, யாழ்ப்பாணத்தை பிரதிபலிக்கிற ஒரு ஆள், இப்படி போய் அவங்களோட பிஹேவ் பண்ணி கொண்டிருக்க, அவங்கள்ட்ட போய் இப்படியான விஷயங்களை கதை கேட்க இவர் அங்கே கேட்குறாரு, உங்களுக்கு தெரியாத எல்லாம் முறி வரக்கூடாது, வந்தா பிற அது பிள்ளை என்று தெரியாத அதுன்னு சொல்லி அவங்கள்ட்ட போய் கேட்குறாரு. உண்மையிலேயே இது ஒரு சட்டமா அமுல்படுத்த தைரியம் இல்லாத அரசாங்கம் இப்படி கேவலமான வேலையில செய்யக்கூடாது. உண்மையாவே ஏற்கனவே என்னதான் இருந்தாலும் ஒரு மனிதாபிமானம் இருக்கு. அவங்க நேவி சுற்றுக்கு அவங்க பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, வைத்தியசாலையில் இருக்கிறாங்க. எங்களுக்கு தெரியும், தமிழகத்தில் இருக்கிற எத்தனையோ தமிழாக்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுத்துருக்குறாங்க. அரசாங்கத்தை விடுவோம், அரசியலை விடுவோம். அப்ப இப்படி ஒரு சூழ்நிலையில வரையக்க நாங்க இதை அரசியல் ஆக்கக்கூடாது. இது செய்ய வேண்டிய அரசியலை சரியா செய்யாம காயப்பட்டு வந்திருக்கிற ஒரு ஆள்கிட்ட போய் அவனுக்கு அந்த நேரம் கால் வலி விளங்குமா, இவர் கதைக்கிற கதை விளங்குமா? அப்ப அதையும் வீடியோ எடுத்து வர போடுறீங்க. நீங்கள் என்ன காரணத்துக்காக போடுறீங்க? இதுவும் கூட தேர்தல் அரசியல். இளங்குமரன் போய் இப்படி இந்தியாவில் பிடிபட்ட மீனவர்களை எச்சரித்தார், இதுதான் தலைப்பு. இப்படியான வேலைகள் எல்லாம் உண்மையாவே ஒரு எம்பி இளங்குமரன் வந்து அவர் வந்து எவ்வளவு என்ன ஸ்டாண்டர்ட்ல இருக்கிறாருன்னு உண்மையாவே எனக்கு தெரியாது. ஒரு குழந்தை பிள்ளைன்ற பேச்சாற்றல் கூட ஒரு தெளிவு கூட அவருக்கு இல்லைன்னு தான் சொல்லணும். அவர நகர்வுகளை பார்க்க ஏதாவது செய்து நம்ம நம்ம இருக்கிறோம்ன்றதை எங்கட முகத்தை வழியை காட்டிடுவோம்ன்ற அவர் யோசிக்கிறாரோன்ற ஒரு தோற்றப்பாடு தான் அதுல தெரியுது.
அடுத்து வந்து எங்கட டக்ளஸ் ஐயா, அவர் வந்து இவ்வளவு காலமும் அவர் கஞ்சா கடத்தினவர், இவர் கஞ்சா கடத்தினவர், அவர் போதைப்பொருள் கடத்தினவர் என்று பாராளுமன்றம் வரைக்கும் கூவி போட்டு நாளைக்கு வந்து சொல்ல போறார், எனக்கு தெரியாது, இது தற்சமயமா நடந்தது, என்னில கறி பூசுறதுக்கு இப்படி செய்யணும்ண்டு. காலங்காலமா நீங்க இதைத்தான் செய்த நீங்கள். ஆனா சரியான சந்தர்ப்பம் கிடைக்கல நீங்க மாற்றுறதுக்கு. ஏன்டா உங்களோட கையில இருந்த பதவி, அதிகாரம், இதுகளை எல்லாத்தையும் வச்சு எல்லாத்தையும் மடக்கி எங்க பிடிக்கிறாங்களோ அவங்கள தூக்கி வெட்டி போட்டு எறிஞ்சு இப்படியான விஷயங்களை செய்து கொண்டு வந்த நீங்கள் ஏதோ கடைசி கட்டம் தான் அது உண்மையாவே. அது உங்களுக்கு இனி வந்து காலம் போயிட்டு தானே. அப்ப இனி சரியான இடத்துக்கு இப்பதான் வந்திருக்கிறோம். இதுலயும் வந்து சரியான நீதியை இந்த அரசாங்கம் செய்யுமென்ற நம்பிக்கை இல்லை. ஏண்டா இப்ப சுமந்திரனுக்கு நாங்க எவ்வளவு நாளும் அரசாங்கம் பாதுகாப்பு கொடுக்குதா கொடுக்குதான்னு கேட்டுக்கொண்டிருந்தாங்க. இப்ப கிடைக்கிற தகவல்களை பார்க்க உண்மையாவே NPP அரசாங்கம் தான் இந்த பாதுகாப்பு அவருக்கு கொடுத்துருக்கு கட்டாயமா. அதை விட அவர் வந்து எங்கட இப்ப இருக்கிற ஜனாதிபதியில ஒரு சட்டத்தரணியா கூட இருந்திருக்கிறார் நிறைய வழக்குகள்ல. இப்படியெல்லாம் நிறைய உள்ளால விஷயங்கள் இருக்கு சுமந்திரன் ஐயா சம்பந்தப்பட்டது. அப்ப இவியல் வந்து தங்களுக்கு சார்பா அது எப்படிப்பட்ட துரோகியா இருந்தாலும் அங்க ஊழல் ஒழிக்கிறதுக்கு ஆயத்தமா இல்லை. வெளிப்படையா ஒரு படம் ஒன்று போட்டு கொண்டிருக்கணும். இல்ல முக்கியமா என்னன்னா இந்த யாழ்ப்பாண மக்கள் எல்லாம் சரியான விழிப்படையணும். இந்த NPPல இருக்கிற அந்த 3 பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய செயற்பாட்டை பார்த்தாவது அவையல் வந்து ஒரு என்ன சொல்ற தனித்துவம் இல்லாத ஆட்கள்ன்றது அதுல தெரிய வருது. என்ன சரியான கஷ்டமாகவும் இருந்தது. அவர் கேள்விகளை பார்க்க சிரிப்பாகவும் இருந்தது. இப்படி போய் ஒரு கோமாளித்தனமான வேலை பார்க்கிறாரு.
ஜோந்தர், உங்கள்ட்ட ஒரு கேள்வி. நான் நினைக்கிறேன், நான் உண்மையா அந்த செய்தி பார்க்கல. அந்த செய்தியில அவைய மீனவர்களை சுட்டா பிடிச்சது.
மீனவர்கள் வந்து இந்த நேவி வந்து தாக்குதல் நடத்தி இருக்கணும். அது எப்படின்னு சொன்னா நேவி ஒரு ஆள் வந்து அவங்களோட போட்டுக்குள்ள பாஞ்சிட்டார்.
ம், ம்,
ஸ்ரீலங்கா நேவி அவங்களோட ரோலருக்குள்ள பாஞ்ச நேரம் அந்த ரோலர் வந்து அந்த நேவியை கொண்டு போறதுக்கு வழிகிட்டு இருக்கிற இந்தியாவுக்கு.
ம்,
அதை தப்பி ஓடுறதுக்கு முயற்சி செய்ய இவங்க என்ன செய்யிருக்கிறாங்க, அவரை காப்பாற்ற நோக்கத்துல தான் அவங்க வந்து தாக்குதல் செய்ததாம் என்றுதான் அவ சொல்லியிருக்கணும்.
ம், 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 ம்.
ஆனா அவங்க சொல்லியிருக்கிறாங்க அந்த மீனவர்களோட தரப்பு தாங்கள் வந்து தப்பி ஓடுறதுக்கு, மற்றது காயப்பட்டுட்டினோம் 2 பேர். அப்ப அவைய ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகணும், அவைக்கு மருத்துவம் செய்யணும்ன்றதால தாங்கள் போட்ட இந்த ரோலரை வந்து ஸ்டார்ட் பண்ணி வெளிக்கிட ஆரம்பிக்க அதிகமான தாக்குதல் செய்து தங்களை கொண்டு வந்தேன்னு சொல்லி அவை சொல்லியிருக்கணும்.
ஆ.
நேவி சொல்லியிருக்கணும் தங்களுக்கு தற்காப்பு இல்லை, அவையல் வந்து தங்களுக்கு இப்படி நேவி ஒரு ஆளை கடத்தி கொண்டு போறதுக்கு முயற்சி செய்ய தான் தாங்கள் செய்ததுன்னு சொல்லியிருக்கிறோம். மாறி மாறி கருத்துக்கள் தெரிவிச்சிருக்கிறோம்.
மேல மேல சுட்டு போடு. என்ன என்ன தம்பி மேல சுட்டு இருக்குன்னு எல்லாமே சொன்னோம் இல்ல, மேல சுட்டுக்கு நான் மேல சுட்டபடியா தான் இவ ஓட வலிக்கிட்டாண்டு போட்டு.
ஆனா காயங்கள் வந்து காலுக்கு கீழே தான் சுட்டதுன்னு சொல்லியும் இவையல் சொல்லினோம், NPP அமைச்சர் மாதிரி சொல்லினோம்.
ம்.
இது உண்மையாவே ரகுராமன்னு இதுல வந்து பெரிய அரசியல் இருக்கு இவங்கட இந்த இந்த விளையாட்டுகள்ல.
ஆமாம் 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 ஆமாம்.
இது வந்து தீர்க்க வேண்டிய இடத்துல போய் நீங்க கையை குலுக்கி சிரிச்சு காய்ச்சி போட்டு வந்து இதுக்குள்ள வந்து ராமா பண்றது வந்து இவன் மண் பிடிச்ச சம்பவமாய் தான் இது.
வந்து
அப்படி ஒன்றுதான் இது. இது வந்து இந்த சாவச்சேரி.
இது ரெண்டு வகையா பார்க்கலாம்.
ஓஹோ.
எப்படி பார்க்கலாம் என்றால், ஒரு பலமிக்க ஒரு கடற்படை, அவற்றை வலுவான இயந்திரங்களும் வலுவான ஆயுதங்களும் இருக்குது. வந்து அந்த கடல்ல சட்டத்தை மீறி இந்த நாட்டுக்குள்ள நுழைஞ்சது இவரை விட வலு குறைந்ததான ஒரு கப்பலாகத்தான் இருக்கும், போட்டாத்தான் இருக்கும். அவையிட்ட இருந்து எந்த விதமான அதாவது உயிராபத்தான ஒரு நிகழ்வும் கடற்படை மீது சுமத்தப்படவில்லை. துப்பாக்கி வேட்டுக்களோ இல்லாட்டி பயங்கர ஆயுதம் கொண்டு தாக்க முடிஞ்சதோ இந்த சந்தர்ப்பத்துல அந்த போட்டை அவர் தங்களோட கையில எடுக்கிறதுக்கான முழு சந்தர்ப்பமும் இந்த கடற்படைக்கு இருந்திருக்க வேண்டும்ன்றது அந்த சூழலை வச்சு சொல்ற தகவலை வச்சு பார்க்க தெரியுது. ஆனால் ஒரு நபர் மீது துப்பாக்கி பிரயோகம் செய்வதற்கு அந்த நபர் இவைக்கு உயிராபத்தை விளைவிக்கக்கூடிய சூழலாக உருவாக்கி இருக்க வேணும்.
கட்டாயம்.
அடுத்ததாக அந்த கப்பலை கொண்டு அவரை கடத்தி ஓட வலிக்கிட்டான்னு சொன்னால் அவ கிட்ட கிட்ட நெருங்கிட்டினா ஒரு 10-15 மீட்டர் தூரத்துல அந்த அவர் போட்டுக்குள்ள போயிருக்கிறார் என்றால் அந்த போட் கடக்கக்கூடிய கட்டத்துக்கு போயிட்டோம்னு சொன்னால் அங்க அவரை கடத்தி கொண்டு தப்பி ஓடுறதுக்கான வாய்ப்பு அங்க இல்லை. அப்ப இந்த விஷயங்கள் எப்படி பார்க்கணும்னு சொன்னா நாங்கள் இது நீண்ட காலமாக நீங்க சொல்ற மாதிரி இது ஒரு பெரிய பிரச்சனை. இந்த பிரச்சனையை கதைச்சு தீர்க்க வேண்டிய ரெண்டு அரசுகளும் இதை பற்றி சந்திச்சு கதைக்கிறதுக்கும் தயாராக இல்லை. ஆனால் இதால உண்மையிலேயே தமிழ் உயிர்களோ ஆறாவது ஒரு உயிரற்ற உயிர் போறதுக்கான வாய்ப்புகளை இந்த சமூகமும் இந்த அரசாங்கமும் ஏற்படுத்தி கொண்டிருக்குது. உண்மையிலேயே இது ஒரு வேதனையான விஷயமா தான் நான் பார்க்கிறேன். ஒன்று. ரெண்டாவது, ஒரு வைத்தியசாலையில ஒரு கைதியோ ஒரு சந்தேகத்துக்குரிய ஒரு நபரோ அவர் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் முதல் நாங்கள் அவருடைய உயிருக்கு ஆபத்தான கட்டத்துல இருக்கிறாரா, அவருக்கான காயங்கள் எப்படி இருக்குது, என்ன கட்டத்துல விஷயங்கள் வந்தது என்ற ஒரு ஆய்வோடு நாங்கள் செய்ய வேண்டிய தேவை இருக்குது. அதிலும் குறிப்பாக இந்த அமைச்சர் அவர்கள் குறித்த பாராளுமன்ற உறுப்பினர் போயிருக்கிறார் என்று சொன்னால் உண்மையிலேயே ஒரு அக்கறையோட நலன் சார்ந்து சமூக சிந்தனை சார்ந்து இந்த விடயத்துல கடற்பட புலவிட்டிருக்குதா இவையில புல நடந்திருக்கான்றதை ஆய்வு செய்யக்கூடிய அதிகாரத்துல அவர் இருந்தாலும் அவருடைய செயற்திறன் ஆய்வுகளை செய்யக்கூடிய வகையில இருக்கான்னு கேட்டால் இல்லை என்றுதான் சொல்ல வேணும். ஏனென்றால் ஒரு சாவகச்சேரியில் நடந்த மண் பிரச்சனைக்கே கல்லு பிரச்சனைக்கே ஒரு முடிவை காண முடியாதவர் கடல்ல நடந்த அந்த விஷயத்தை இந்த சமூகத்துக்குள்ள கொண்டு வந்து அங்க கடல்ல கடற்படையில தவறு நடந்ததா இதுல தவறு நடந்ததா அதை ஆய்வு செய்யக்கூடிய ஆற்றல் அவருக்கு இருக்கோ என்றால் ஒரு காலமும் இல்லை.
நீங்க சொன்ன மாதிரி இது வந்து இந்த எங்கட பிரதேச சபை தேர்தலை முன் வச்சு எங்கட மக்களுக்கு நாங்கள் இந்த விடயத்துல கடற்தொழிலாளர் மக்கள் நிக்கிறோம், கடலுக்குள்ள வந்து மீன் பிடிக்கிற விஷயத்துல நாங்கள் தடை செய்கிறோம், நாங்கள் அரசாங்கம் உங்களுக்கு உங்களோட தான் நிக்கிறோம் என்ற ஒரு விஷயத்தை கொண்டு வரதுக்காகத்தான் இந்த சம்பவம் இடம்பெற்றிருப்பதாக நான் என்னுடைய கருத்தில் பார்க்கிறேன்.
கட்டாயம் என்ன, இது ஒரு கண் துடைப்பும் மற்றது திசை திருப்பு, மக்கள சிந்தனையை வந்து திசை திருப்புற ஒரு செயற்பாட்டை தான் இவன் செய்து கொண்டிருக்கணும். இப்போ ஒரு ஆளுமையான வேலையை செய்யணுமான்னு கேட்டால் அது கேள்விக்குறி. இப்போ இந்தியாவுக்கு போனவன் உண்மையாவே எங்கட வடக்கு மற்றது மீனவர்கள பொதுவான பிரச்சனை இந்த இந்திய இழுவ படகுகள் வாரது. அப்போ அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி அரசியல் ரீதியாக வச்சிருக்கணுமான்னு கேட்டா இல்லை. அப்ப போய் சும்மா இது இப்படி ஏண்டா எத்தனை பேரை நீங்க சுட போறீங்க? ஒவ்வொரு நாளும் சுட்டு போட்டு கொண்டு வந்து போட போறீங்களா? இதை வந்து இப்ப இனி எப்படி இது நடக்கும்னு சொன்னா அடுத்த கட்டம் எங்கட மீனவர்கள் சும்மா போய் எங்கட இலங்கை இந்தியா போர்டர்ல நிக்க சுடுவாங்களா அங்காள பக்கத்தால வந்து. இது வந்து வேற ஒரு திசை திருப்புற வேலையை தான் இவங்க செய்யறாங்க உண்மையாவே. அப்ப அவங்க ரெண்டு பேரும் அடிபட்டு கொள்ளட்டும், நாங்கள் வெளியால நின்று சும்மா கதைப்போம் அல்லது ஏதாவது செய்வோம்ன்றதான். இப்ப இதுல கவலைக்குரிய விஷயம் என்னண்டா, இதை வந்து எங்கட தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இதுக்கு உடந்தையா நின்று கைக்கூலியா வேலை செய்யணும்ன்றதுதான் ஒரு உண்மையாவே வேதனைக்குரிய விஷயம். என்ன
விஷயம்.
இந்த கதைக்க வேண்டிய ஆட்கள் மக்கள் நம்பித்தானே உங்களை நம்பித்தானே அனுப்பினவே.
மற்றது
இப்ப நீங்க கதைக்க வேண்டிய இடத்துல கதைக்காம ஹாஸ்பிட்டல்ல வந்து இருக்கிற ஒரு பேஷண்டோட, அதுவும் உண்மையாவே என்னதான் இருந்தாலும் அவரும் ஒரு அவையலும் ஒரு தமிழன் தான். இப்ப அவைகளுக்கு இந்த டைம்ல நாங்க போய் அதை அட்வைஸ் பண்ணி கொண்டு அதுல நீங்க ஏன் வந்த நீங்கள் உங்களுக்கு என்ன கொமிஷன் கிடைக்குதா, கூட இடத்துக்கு போனா உங்களுக்கு எதுவும் தாராங்களான்னு சொல்லி நீங்க அந்த வீடியோ மிக விரைவில் பப்ளிக் ஆகும் போல இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அவ்வளவுக்கு ஒரு குழந்தை பிள்ளை கூட ஒரு ஒழுங்கான கேள்வியை கேட்கும் என்ன. அப்படி போய் நின்று அதுல இருந்து அது என்னத்தை கதைக்கிறாருன்றே தெரியாம கதைச்சு கொண்டிருக்கிறார். ஆனா இதை உண்மையா எனக்கு என்ன கேள்வியண்டா, இதுகளை விமர்சிக்கிறதுக்கு ஒருத்தரும் வராங்கல்ல. டாக்டர் அர்ச்சுனா ஒரு நல்ல விஷயத்தை செய்தா கூட அதை புள்ளையா கதைக்கிறதுக்கு எங்க ஏண்ட ஓடி வராங்கன்றே தெரியாம இருக்கு உண்மையாவே.
அடுத்ததாக நீங்கள் சொன்ன மாதிரி இந்த சுதந்திரன் ஐயா அவர்களுடைய பாதுகாப்பு என்ற விடயத்தில் இந்த அரசாங்கம் வெளிப்படையாக பதில் கூறுமா? யாழ்ப்பாணத்துக்கு வருகின்ற ஜனாதிபதி அவர்களும் இந்த விஷயத்துல வெளிப்படைத்தன்மையான அரசு, வெளிப்படைத்தன்மையான அரசு என்று சொல்லிக் கொண்டிருக்கிற இந்த அரசாங்கம் ஒரு அதிகாரத்துல இல்லாத இந்த நபருக்கு ஏன் ஆயுதம் தாங்கிய பாதுகாப்பு? பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கே அந்த பாதுகாப்பை வழங்குவதில் இன்றைக்கு இழுபட்டு நிலை காணப்படுகின்ற பொழுது பாராளுமன்ற உறுப்பினராக இல்லாத இவருக்கு இந்த அதிகாரங்களையும் இந்த சலுகைகளையும் இந்த அரசு வழங்க வேண்டியதற்கான காரணம் என்ன? இந்த இன அழிப்பு விடயத்துல இவருடைய பங்கு, இவரது சட்ட ரீதியான உதவிகள் இந்த இன அழிப்பிலிருந்து இலங்கை அரசாங்கத்தை பாதுகாக்கிறதுக்கு ஏதோ ஒரு வகையில பெரும் பங்காற்றி இருக்க வேணுமா என்ற ஒரு கேள்வியை நாங்கள் எழுப்ப வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம்.
இல்ல ரகுராமண்ண, இன்னொரு விஷயம் ஒன்று இருக்கு.
ஜனாதிபதி சட்ட ஆமாம்
இப்ப வந்து தமிழ் கட்சிகள் எல்லாம் ஒவ்வொரு ஒரு பக்கம் இழுத்து கொண்டிருக்கிறதால இப்ப என்ற பார்வை இது, சில வேளை இந்த சுமந்திரன் என்கின்ற ஒருவரை வச்சு இப்ப 17 சுயேட்சை குழுக்கள் ஒன்று சேர்ந்திருக்கணும், சேர்ந்து அவை ஒரு போற இது ஒன்று தொடங்கி இருக்கணும். இப்போ கயேந்திரகுமாரும் அங்கால CVK Sivagnanam அவைகள் ரெண்டு பேரும் சும்மா கதைச்சு வழிபட்டு கொண்டிருக்கணும். இப்போ சுமந்திரனை போம் பண்ணி இவங்கள் ஏதாவது ஒரு கட்சிக்குள்ள அவரை தலைவராக போட்டு கூட சில விஷயங்கள் செய்யறதுக்கு முயற்சி செய்யலாம். இப்ப நீங்க சொன்ன இந்த இன அழிப்பு ஒன்று இல்லைன்ற அளவுக்கு இவியல் இப்படித்தானே காலங்காலமா செய்தவ தமிழ் மக்கள பிரதிநிதிகள் என்று போய் கதைச்சு போட்டு வந்தவ சர்வதேசம் வரைக்கும். இன்றைக்கும் பார்த்தா சர்வதேசத்துக்கு நாங்க லைப்ரரியில நின்று இவர் கயேந்திரகுமார் ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறார், கயேந்திரகுமார் பொன்னம்பலம், சர்வதேசத்துக்கு நாங்கள் எங்கட பிரச்சனையை கொண்டு போகணும்னு சொல்லி அந்த கனடாவில இருந்து வந்த ஏதோ ஒரு அமைச்சர் நினைக்கிறேன், அந்த அவைக்கெல்லாம் அவைகளோடையும் ஏதோ கதைச்சு போட்டு இதை வந்து வெளியே சொல்லினோம். கடைசி மட்டும் இவ வந்து பேட்டி தான் கொடுத்து கொண்டு இருக்க போயின. இப்ப எத்தனையோ வருஷமா இதைத்தான் செய்யினோம். ஆனா இப்படி நிறைய சுத்துமாத்து வேலைகள் செய்யறதுக்கு அதான் சரியான பேர்களை தானே யோசிச்சு வச்சிருக்கு.
இல்லை என்னென்னால் 15 வருஷமா ஐநாக்கு கொண்டு போக முடியாதவியா இனி ஐநா கொண்டு போய் அந்த எங்கட மனித படுகொலை சம்பந்தமான இனாளிப்ப
அப்ப அதுதான் நடக்காத விஷயத்தை தானே அவன் கதைக்கணும். ஆனா என்ன பிரச்சனைனா நாங்க
இல்ல என்னட்ட ஒரு ஆள் தொடர்பு கொண்டுச்சு, தம்பி ஏன் வைத்தியர் ஐநாவில போய் எங்கட பிரச்சனையை கதைக்க கூடாது? வைத்தியர் இன்றைக்கு பாராளுமன்றத்து கதைப்பது போல ஐநாவில போய் கதைச்சாதான் இந்த உலகம் திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகும் தம்பி. ஏன் இந்த முயற்சியை வைத்திய மதிப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் இந்த விஷயத்தை செய்யக்கூடாது என்ற ஒரு கேள்வியை கேட்டிருந்தார் என்கிட்ட. அப்ப நான் கூறியிருந்தேன், நீங்கள் கேட்கிற விஷயம் சரியானது, ஆனால் அதை அவர் செய்யறதுக்குன்ற ஒரு காலம் வேணும். இல்லாட்டி அவர் அந்த நாட்டுல என்ன செய்ய போகிறார், அவருடைய பாதை எப்படி இருக்க போகிறது, எதை நோக்கி பயணிக்க போகிறார், எவ்வாறான சிந்தனையை நோக்கி பயணிக்க போகிறார் என்றதை அவர்தான் முடிவெடுக்க வேணும். ஆனால் அவர் கூறிய விடயம் இதுக்கு பொருத்தமானவர் அவர் மட்டும்தான். இதை தவிர வேறு எவராலும் ஐநாவிலே போய் இந்த விடயத்தை மக்களுக்காக மக்களின் விடயத்தை எவராலும் கதைத்து விட முடியாது என்ற ஒரு விஷயத்தை எனக்கு தெளிவாக கூறியிருந்தார் ஒரு சில நாட்களுக்கு முன்பு.
கட்டாயம் அது உண்மையான விஷயம் தானே.
இந்த குரல் அங்கே ஒலிக்க வேணுமா? இன்றைக்கு பாராளுமன்றத்தில் ஒலிக்கிற இதே குரலோட இதே அநீதிக்கு எதிரான குரலாக உலகம் திரும்பி பார்க்கக்கூடிய வகையில இன்றைக்கு அங்க போய் எல்லாரும் ஏதோ ஒரு வகையில சாப்பாட்டை சாப்பிட்டுட்டோ இல்லாட்டி வீட்டுக்குள்ள போயினா என்ன நடக்குன்னு தெரியாம தான் இன்றைக்கு ஐநாவில் எல்லாரும் வந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த நிலை அங்க மாற்றப்பட்டு இன்றைக்கு உலகங்கள்ட்ட இந்த கேள்விகளை கேட்க வேண்டிய விதத்திலையும் கேட்க வேண்டிய துணியிலையும் கேட்டாதான் எங்களுக்கான தீர்வு கிடைக்கும் என்ற ஒரு விஷயத்தை வந்து அவர் எனக்கு சொல்லியிருந்தார்.
சில விஷயங்களுக்கு காலங்கள்லாம் பதில் சொல்ல வேணும். அமைதியாக காத்திருப்போம்.
கட்டாயம் கட்டாயம் அப்படி ஒரு சந்தர்ப்பம் கட்டாயம் கிடைக்கணும். அப்படி என்றா அதுக்கு டாக்டர் சொல்லியிருக்கிறார் தானே, இந்த 5 வருஷத்துக்குள்ள நான் தேசியத்துக்குரிய ஒரு சரியான முற்றுப்புள்ளியை கொண்டு வந்து வைப்பேன்னு சொல்லியிருக்கிறார். அப்போ நாங்கள் அது மக்களோட கையில தான் இருக்கு.
ஆமாம்.
அதுக்குரிய சரியான அங்கீகாரத்தை நாங்கள் டாக்டருக்கு கொடுக்கணும் கட்டாயம். அடுத்தடுத்த தேர்தல்களில் வரப்போகிற ஒவ்வொரு விஷயத்திலையும் நாங்கள் அதை நிரூபித்து விட்டுட்டோம்னு சொன்னால் மற்றது அவர் செய்வார். அவருக்கு அதை சொல்லிக் கொடுக்கவே தேவையில்லை.
கட்டாயம் தேவையில்லை.
இதுதான் உண்மையான விஷயம். இப்போ எம்பி ஆக்கின மாதிரி அடுத்தடுத்த கட்டங்களில் வருகிற தேர்தல்களில் தமிழ் மக்கள் இவரை ஏற்றுக்கொள்ளினம் ஆதரிக்கணும் என்ற முழுமையான ஒரு ஒத்துழைப்பை மக்கள் கொடுக்க அவைக்கு செய்ய வேண்டிய எல்லாத்தையும் அவர் கட்டாயம் செய்வார். இன்றைக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறார் சாவச்சேரி பஸ் ஸ்டாண்டு கிட்ட நின்று.
ஆஹா, பார்க்கல.
அதுல நல்லா மிக தெளிவாக கதைச்சிருக்கிறார், தெளிவான விஷயங்களை சொல்லியிருக்கிறார். அது மீடியாக்காரரை கூப்பிட்டு அவரை டாக்டரை கூப்பிட்டு பேட்டி கொடுத்திருக்கிறார். ஏன்னா அவங்களுக்கும் நிறைய காலமா ஒன்றும் கொடுக்கலன்றதால தான் நிற்கிறேன்னு சொல்லி வர சொல்லி கூப்பிட்டு விஷயத்த கூப்பிட்டுருக்கார்.
ஆ, ஆ.
இதில் யாரோ கேட்டிருந்த டிசிசி மீட்டிங்குக்கு டாக்டர் வருவாராண்டு, கட்டாயம் வருவார், எந்த மாற்றமும் இல்லை.
வருவார்.
அதில் அவர் சொல்லியிருக்கிறார். அதை விட அந்த பேட்டியில தெளிவாக சொல்லியிருக்கிறார்.
ஆ, ஆ.
கேட்க கேட்க நீங்கள் இப்போ எலெக்ஷன் நடந்து உங்களை எம்பி ஆக்கி இவ்வளவு நாளும் மக்களுக்கு என்ன செய்திருக்கிறீங்களன்னு சொல்லி கேட்க கேட்க அவர் தெளிவான விளக்கம் கொடுத்திருக்கிறார். தான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன், எப்படியான வேலைகளை செய்கிறேன், வெளிப்படையா என்னத்தை செய்கிறேன், மறைமுகமாக என்னத்தை செய்கிறேன், எல்லாமே தெளிவாக அவர் சொல்லியிருக்கிறார். எப்படி நாளைக்கு நாளைக்கு அதுவும் வரும்.
ம், ம்.
உண்மையாகவே நாங்கள் இப்போ டாக்டருக்கு ஓட்டை போட்டுட்டு நாங்கள் நிம்மதியாக படுக்கலாம். அவர் செய்வாரா செய்வாரான்னு யோசிச்சு கொண்டிருக்க வேண்டிய ஒரு தேவை எங்களுக்கு இல்லை.
கட்டாயம்
நாங்கள் செய்ய வேண்டியதை செய்து விட்டோம்னா அடுத்த கட்டம் செய்ய வேண்டியதை அவர் செய்வார். அவர் சிரிக்கிறாரோ, பாட்டு பாடுறாரோ, ரைவிங் பழக்கிறாரோ, அதெல்லாம் எங்களுக்கு அது அவற்ற பிரச்சனை.
கட்டாயம்
அவர் அதுக்கும் ஒரு சரியான விளக்கத்தை கொடுத்திருக்கிறார் உண்மையாவே. அதுகளையெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு அவர் இப்படி இருக்கிறார்ன்றதை விட அவருக்கு கொடுத்த வேலையை அவர் செய்துட்டு அவர் என்னதான் செய்கிறார்.
நடக்கு. ஆமாம் ஆமாம்.
அவருக்கும் ஒரு பொழுதுபோக்கு வேணும், அவருக்கும் ஒரு நகைச்சுவை வேணும், அவருக்கும் ஒரு என்டர்டெயின்மெண்ட் வேணும்.
வேணாம்.
இப்ப அவரும் மனுஷன் தானே.
கட்டாயம்
அது வெளிப்படையாக அவர் அதை செய்கிறார். எவ்வளவு பேர் கள்ள வேலையில செய்கிறாங்களோ அதுகளை பற்றி ஒன்றும் கதைக்கிறதுக்கு ஆட்கள் இல்லை.
கதைக்க வேண்டாம்.
இதுல நாங்க தெளிவா இருக்கணும். எங்கட கடமையை நாங்க சரியான முறையில செய்வோமா இருந்தா நாங்கள் சரியான முறையில டாக்டருக்கு கொடுக்க வேண்டிய அந்த ஆதரவையும் அங்கீகாரத்தையும் மக்களாகிய நாங்கள் கொடுக்க அவர் மக்களால தெரிவு செய்யப்பட்ட ஒரு பிரதிநிதியா இன்றைக்கு வரைக்கும் சரியா தான் செய்து கொண்டிருக்கிறார். அதை நாங்க அதிகமா அந்த வலுவை நாங்க சேர்க்க அதுக்குரிய பலன் வந்து மிக விரைவில் நாங்க காணலாம். இது என்னுடைய கருத்து.
கட்டாயம். தேவதாசனே.